ஒரு இடத்துல தரித்திரம் குடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அந்த வீட்டுல எவ்வளவுதான் உழைச்சாலும் பணவரவு வராது, அந்த இடத்துல காசு தங்காது, அந்த இடத்துல இருக்கிறவங்க உடலாலையும் மனசுக்குள்ளையும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா திடீர்னு எதிர்பாராத அளவுக்கு பெரிய துன்பங்களெல்லாம் அவங்களோட வாழ்க்கையில சந்திக்க வேண்டிய நிலை வந்திருக்கும். உங்க வீட்டுல எல்லாருக்கும் ஒரு பெரிய சோம்பேறித்தனம் கூடிக்கொண்டிருக்கும்னே சொல்லலாம். எப்ப பார்த்தாலும் தூக்கம் வந்துட்டே இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேல சண்டை சச்சரவு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, இது எல்லாமே நிறைந்திருக்க கூடியது. இதைத்தான் தரித்திரம் அப்படின்னு சொல்றோம். முன்னோர்களுடைய சாபம் தரித்திரமாக நிலைத்திருக்க செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து எப்படி வெளிவர்றது அப்படின்னு கேட்டா, முதல்ல நம்ம சொன்ன மாதிரி வீடை எல்லாத்தையும் சுத்தமா வச்சுக்கணும். சுத்தமா வச்சதுக்கு அப்புறம் நல்லா தூய்மையான மனதோட மாதந்தோறும் வருகின்ற பஞ்சமி திதி அன்று பஞ்சமி தேவியான வாராகி அம்மனை வழிபட்டு வாருங்கள். ரொம்ப இந்த பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்க ஒரு 5ஓ 10ஓ விளக்கமாறு மொத்தமா வாங்கி கோயில்களின் உளவார பணிகளுக்கு இதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி கோவில்ல கொடுத்துருங்க.